ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் வழி ஹிந்தி, அதாவது தமிழ் ஸ்டோரிஸ் மூலியமாக நாம் ஹிந்தி கற்றுக்கலாம் அப்படின்றதற்கான பிளேலிஸ்ட் வந்து போட்டு அதன் மூலியமாக நான் வந்து ஆல்ரெடி 2-3 ஸ்டோரிஸ் வந்து ஹிந்தியிலேருந்து தமிழ் டிரான்ஸ்லேஷன் பண்ணி சொல்லியிருந்தேன். ஸோ அதன் வரிசையில் இன்றைக்கி வந்து ஒரு ஸ்டோரி பார்க்க போகிறோம். நண்பர்கள்லாம் எப்படி இருக்கணும் இருக்கக்கூடாது அப்படின்றதற்கான ஒரு ஸ்டோரிஸு. ஆல்ரெடி உங்களுக்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்களா, இல்லை வந்து மேலோட்டமாக ஃப்ரெண்ட்ஸுன்ற மாதிரி காட்டிக்குவாங்க, ஆனால் வந்து அவங்க உண்மையிலே ஃப்ரெண்ட்ஸாக இருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி இருக்காங்களா அப்படின்றது எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஓகே, இன்றைக்கி நாம் ஸ்டோரிக்குள்ளே போகலாம். இந்த ஸ்டோரியோட பேர் வந்து சௌதாகர் அவுர் பாலு. சௌதாகர் அப்படின்னா வியாபாரி, பாலு அப்படின்னா கரடி. ஓகேவா, பாலு அப்படின்றது கரடி. ஓகே, தோ சௌதாகர் தே, அதாவது இரண்டு வியாபாரிகள் இருந்தனர். ஏக் கா நாம் தா ராஜு தத்தா தூஸ்ரே கா நாம் மோத்தி. ஏக் கா நாம் ஒருவருடைய பெயர் ராஜு, தூஸ்ரே கா நாம் இன்னொருவரினுடைய பெயர் மோத்தி. தோனோமே படி தோஸ்தி தி, இரண்டு பேருமே வந்து படி தோஸ்தி ரொம்ப பெரிய ரொம்ப நல்ல நெருக்கமான நண்பர்களாக இருந்தாங்க. ஏக் தின் வே தோனோ ஏக் ஜங்கல் சே ஹோக்கர் கஹி ஜா ரஹே தே. வே தோனோ அவர்கள் இருவரும் ஏக் ஜங்கல் சே ஒரு காட்டு வழியாக வந்து கஹி ஜா ரஹே எங்கோ போயிட்டு இருந்தாங்க. அச்சானக் ஏக் பாலு உதர் ஆத்தே ஹுயே திகாயி படா. அச்சானக் சடனா ஏக் பாலு ஒரு கரடி வந்து உதர் ஆத்தே ஹுயே அங்கே அவங்கள நோக்கி வர்றது ஆத்திருந்து அவங்களுக்கு திகாயி படா தெரிந்தது. பாலு கோ தேக்குக்க ராஜு டர் கே மாரே அப்னி ஜான் பச்சானே கே லியே ஏக் பேடு பர் சடு கயா. பாலு கோ தேக்குக்கர் அந்த கரடியை பார்த்ததும் ராஜு டர் கே மாரே அப்னி ஜான். ஸோ ராஜு என்ன பண்ணுறான், ரொம்ப பயந்துட்டு தன்னுடைய ஜான் பச்சானியே கேளியே தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஏக்கு பேடு பர், பேடு அப்படின்னா மரம், ஒரு மரத்தின் மேலே சடுகயா ஏறிட்டான். பர் மோத்தி கோ சடுனா நஹி ஆத்தாத்தா, ஆனால் மோத்திக்கு வந்து சடுனா மரம் ஏறுவதற்கு தெரியாது. ஓகேவா, இந்த இடத்துல தான் அவனுடைய அந்த நண்பன் அப்படின்றது எந்த மாதிரி தெரிய வருது. அதாவது ஆபத்து காலத்தில் உதவுவனே உண்மையான நண்பன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அவன் அந்த மாதிரி இல்லை அப்படின்ற விஷயம் இப்போ தான் அவனுக்கு இந்த மாதிரியான ஒரு நம்மளுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா அந்த சமயத்தில் விட்டுட்டு ஓடுறவன் நண்பன் கிடையாது இல்லையா. நம்ம கூடவே நம்மளுக்கு நம்ம சந்தோஷமாக இருக்கிற டைமும் சரி கஷ்டப்படுறதுலேயும் சரி அந்த இடத்துல அவன் நண்பன் அப்படின்றவன் உண்மையாக இருக்கிறவன் இருக்கணும். நம்ம சந்தோஷப்படும் போது மட்டும் நம்ம கூட இருக்காங்க, கஷ்டப்படும் போது இல்லை அப்படின்னா அவங்க வந்து நண்பர்களே கிடையாது. ஓகே, இப்போ நம்ம ஸ்டோரிக்கு வரலாம். பாலு கோ பகுத் நஸ்தீக் ஆத்தே ஹுயே தேக்குக்கர் பேச்சாரா மோத்தி அப்னி ஜான் பச்சானே கி தர்கீப் சோச்னே லகா.
பாலுக்கோ பகுத் நஸ்தீக் அப்படின்னா அந்த பாலு கரடி வந்து பகுத் நஸ்தீக் அப்படின்னா ரொம்ப பக்கத்தில் அருகில் வந்துருச்சு. அதை பார்த்துட்டு தேக்குக்கர் பார்த்துட்டு பேச்சாரா மோத்தி ரோ, அவன் என்ன பண்ணுறது இப்போ, அவன் ஃப்ரெண்டு வந்து மேலே ஏறிட்டான், இப்போ இவனால் என்ன பண்ண முடியும்? ஸோ இவன் ரொம்ப எதுவும் செய்வது தெரியாது திகைத்து நிற்கிறாங்க அப்படின்ற மாதிரியா அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் இருக்கான். ஸோ அந்த சுச்சுவேஷனில் இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா மோத்தி அப்படி ஜான் பச்சானேக்கி தன்னுக்கு தன்னுடைய உயிரை காப்பாற்றுக்கிறதுக்காக அவன் வந்து தர்கீப் சோச்சனே லகா. தர்கீப் அப்படின்னா அந்த வழி, என்ன வழி இருக்குது அப்படின்றத அந்த டைமில் யோசிக்கிறான். நம்மளும் ஏதாவது கஷ்டமான சுச்சுவேஷன் இல்லை வேறு ஏதாவது டைமில் நம்ம யோசிப்போம் இல்லையா, நம்மளை இப்போ இந்த நிமிஷத்தில் காப்பாற்றிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு யோசிப்போம் இல்லையா? ஸோ அதை தான் சொல்கிறாங்க. உஸ்னே சுனா தாக்கி பாலு மரே ஹுயே ஆத்மி கோ நஹி காத்தா. உஸ்னே சுனா தாக்கி அவன் கேள்விப்பட்டிருக்கான். என்ன மாதிரி அப்படின்னா பாலு மரே ஹுயே ஆத்மி, கரடி வந்து இறந்து போன மனிதனை, ஆத்மி அப்படின்னா மனிதன், கோ நஹி காத்தா இறந்து போன மனிதனை சாப்பிடாத அப்படின்னு அவன் கேள்விப்பட்டிருக்கான். நம்ம கூட கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, அது உண்மையா என்ன அப்படின்றது தெரியல. அது உண்மையா என்ன அப்படின்றது தெரிஞ்சால் உங்களுக்கு அப்படி தெரியும் அப்படின்னா அதை எனக்கு கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. ஓகே அப்படின்னு அவன் கேள்விப்பட்டிருக்கான். இஸ்லியே வஹு துரந்த் அப்னி சான்ஸ் ரோக்குக்கர் முர்தே கி தரஹ் ஜமீன் பர் லேட் கயா. இஸ்லியே அதனால் அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா துரந்த் அப்னி சான்ஸ் அதனால் உடனே தன்னுடைய மூச்சை அடக்கி கொண்டு முர்தே கி தரஹ் இறந்து போனவனை போல ஜமீன் பர் லேட்டு கயா. இந்த பிக்சர் நான் உங்களுக்கு இருக்கு இல்லையா, இதுதான் வந்து அந்த பிக்சர். அவன் வந்து கீழே படுத்திருக்கான் இல்லையா, அந்த கரடி வந்த உடனேயும் அவன் வந்து இறந்து போனவனை போல அவன் படுத்திருக்கான். ஸோ அந்த மாதிரி லேட்டு கயா படுத்துறான். பாலு உஸ்கே பகுத் நிக்கட் ஆ கயா और उसके मुख नाक कान और छाती को सूंघने लगा. பாலு கரடி வந்து உஸ்கே பகுத் நிக்கட் அவனுக்கு பக்கத்தில் மோத்திகோட பக்கத்தில் வந்துருச்சு. வந்துட்டு உஸ்கே முஹ் நாக் கான் அவனுடைய மூக்கு வாய் காது அப்புறம் சாத்தி அப்படின்னா முதுகு இது எல்லாத்தையுமே வந்து சூங்குனே லகா ஸ்மெல் பண்ணி பார்க்குது. ஓகேவா? மோத்தி சான்ஸ் ரோக்குக்கர் சுப்சாப் லேட்டா ஹுவாத்தா. மோத்தி என்ன பண்ணுறான், மூச்சை அடக்கிக்கிட்டு சுப்சாப் லேட்டா ரொம்ப அமைதியாக அப்படியே மூச்சை அடக்கிட்டு அப்படியே படுத்திருக்கான். பாலு உசே முர்தா சமச்கர் சலா கயா. ஸோ அந்த கரடி என்ன பண்ணுது அப்படின்னா அவன் இறந்திருக்கான் போல அப்படின்னு நினச்சிட்டு முர்தா சமச்கர் இறந்து விட்டான் அப்படின்னு நினைத்து கொண்டு சமச்கர் சலா கயா போயிடுச்சு. பாலு குச் தூர் சலா கயா. ஸோ கரடி குச் தூர் ரொம்ப தூரம் வந்து போயிடுச்சு, கொஞ்சம் தூரம் போயிடுச்சு அது பாட்டுக்கு. अब राजू पेड़ से नीचे उतरा और मोती के पास आकर पूछा, मोती बालू ने तुम्हारे कान में क्या कहा?
இப்போ வந்து ராஜு வந்து பேடு சே நீச்சே, அந்த மரத்தில் ஏறி இருந்தான் இல்லையா, இந்த மரத்தில் இருந்து இறங்குற மாதிரி காமிச்சிருக்காங்க இல்லையா இந்த பிக்சரில், அந்த மாதிரி அவன் இறங்குறான். இறங்கிட்டு மோத்தி கே பாஸ், மோத்தி பக்கத்தில் வந்துட்டு பூச்சா கேட்குறான் என்னன்னா, மோத்தி பாலுனே தும்ஹாரே கான்மே, அந்த கரடி தும்ஹாரே கான் உன்னுடைய காதில் கியா கஹா என்ன சொல்லுச்சு அப்படின்னு கேட்குறான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இதே மாதிரி வேறு வேறு ஸ்டோரிஸ் நான் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் அதை லைக் மூலியமாக எனக்கு தெரியப்படுத்துங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் கமெண்ட் மூலியமாகவும் எனக்கு தெரியப்படுத்துங்க. அது எனக்கு வந்து ஒரு பெரிய பிக்கஸ்ட் மோட்டிவாக இருக்கும். ஸோ நான் அடுத்தடுத்த வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு அது எனக்கு வந்து ஒரு தூண்டுகோலாக அமையும். ஸோ ஞாபகமாக like, comment, share and subscribe பண்ணிக்கோங்க. ஓகே, மோத்தினே ஜவாப் தியா. மோத்தி வந்து இப்போ ஜவாப் அப்படின்னா பதில் சொல்கிறான். பாலுனே முஜ்சே யஹி கஹா கி जो मित्र मुसीबत में साथ नहीं देता उस पर कभी विश्वास मत करो. அதாவது பாலுனே முஜ்சே யஹி கஹா, கரடி வந்து என்கிட்ட இப்படி சொல்லுச்சு. கி அப்படின்னா என்ன அப்படின்னா, ஜோ மித்ரு எந்த ஒரு நண்பன், முசீபத்துமே சாத்து நகி, முசீபத் அப்படின்னா கஷ்டமான நம்மளுக்கு ஒரு இக்கட்டான சுச்சுவேஷனில், சாத்து நகி தேத்தா நம்ம கூட இல்லை அப்படின்னா, உஸ்பர் கபி விஸ்வாஸ் அவன் மேலே, கபி எப்பொழுதுமே, விஸ்வாஸ் மத்து நம்பிக்கை, மத்து கரோ கொள்ளாதே. இது நம்மளுக்குமான விஷயங்கள் தான் இல்லையா? நிறையா இடத்துல நண்பர்களாகட்டும் உறவினர்கள் எல்லா இடத்துலையுமே நம்ம நிறையா அவங்க மேலே நம்பிக்கை வச்சுருக்கோம் அப்படின்னு நினச்சி நம்ம நடந்துட்டோம் அப்படின்னா, சிலையான ஆபத்து காலம் நமக்கு ஏற்படும் போது அவங்க நம்மளுக்கு உதவி செய்யலை, இல்லை நம்மளை விட்டு போகிறாங்க அப்படிங்கும்போது அப்போ தான் வந்து நமக்கு அவங்களுடைய சுயரூபம் தெரிய வரும் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான நேரங்களில் நாம் இந்த விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ அவன் சொல்கிறான் என்னென்னா, கரடி வந்து என்கிட்ட சொல்லுச்சு என்ன அப்படின்னா, ஆபத்து காலத்தில் உதவாமல் போகிற நண்பன் வந்து அவன் மேலே நம்பிக்கை கொள்ளாதே அப்படின்னு சொல்லுச்சு அப்படின்றான். யஹ் சுன்கர் ராஜு பகுத் ஷர்மிந்தா ஹுவா. இதை கேட்ட உடனே ராஜு பகுத் ஷர்மிந்தா, ராஜுவுக்கு ரொம்பவுமே வந்து ஒரு சங்கடமாக, ஷர்மிந்தா ஒரு வெக்கம், என்ன சொல்கிறது, ஒரு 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 மாதிரி ஒரு அவமானம், சங்கடம், நம்ம இந்த மாதிரி பண்ணிட்டோமே அப்படின்ற மாதிரியான ஒரு தாட். ஏன்னா அவன் வந்து இவன் இப்படி பண்ணிட்டான் அப்படிங்கறக்காக தான் அவன் அப்படி சொல்கிறான் இல்லையா? கரடி வந்து இவன்கிட்ட சொல்லியிருக்குமா இந்த மாதிரி? இல்லை, பட் நீ இப்படி பண்ணிட்ட அப்படின்ற விஷயத்த அவன் எடுத்து சொல்கிறான் இந்த மாதிரி. ஸோ அவனுக்கு ஒரு சங்கடமான சுச்சுவேஷன் வந்து அந்த அவனுக்கு வந்து ஏற்பட்டது. யாருக்கு? ராஜுக்கு. ஸோ இதுலேருந்து நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் என்ன அப்படின்னா, மித்ருகா லக்ஷன் ஹை முசீபத்துமே காம் ஆனா. மித்ரு நண்பனினுடைய லட்சணம் என்ன அப்படின்னா, முசீபத்துமே நம்மளுடைய கஷ்டமான சுச்சுவேஷனில் கஷ்டத்தில் அவன் நமக்கு உதவி செய்ய வேண்டும், அவன் நமக்கு அப்போ வரணும், அதுதான் வந்து உண்மையான நண்பன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டோரி உங்களுக்கு சௌதாகர் அவுர் பாலு, அதாவது ஆபத்து காலத்தில் உதவுபவனே உண்மையான நண்பன் அப்படின்ற இந்த ஸ்டோரி வந்து இந்த கருத்தை சொல்லக்கூடிய இந்த ஸ்டோரி உங்களுக்கு புரிஞ்சிருந்தது அப்படின்னா, அதாவது பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் அதை எனக்கு like, comment, share and subscribe மூலியமாக அதை எனக்கு தெரியப்படுத்துங்க. Okay friends, bye.